எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, எல்லாரும் சொல்லுவா 6 மாதத்துக்கு ஒரு தடவை பேதிக்கு மருந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவா. நிறைய பேருக்கு அதில் கன்ஃபியூஷன் இருக்குது. எப்படி சாப்பிட்லாம், எதா சாப்பிட்லான்னு அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஒருத்தருக்கா சொல்ல வேண்டியது இருக்குது. அதை நம்ம ஒரு வீடியோவே போட்டுருவோம் அப்படின்ட்டு. அதுக்கு என்னென்னா, 2 மடல் சோத்துக்கத்தாழை எடுத்து வச்சுட்டு இருக்கேன். பாருங்க, ஒரு மடலை எடுத்து இது பண்ணியிருக்கேன். சின்ன மடல் தான் இது. பெரிய மடலாக இருந்தால் ஒரு மடல் கூட போதும். இது சின்னதாக இருக்கிறதுனால இது பாருங்க, 2 மடல் ஒன்று ஆஞ்சிருக்கேன், அதாவது க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இன்னொன்று வந்து பாருங்க, 2 சைட்லேயும் முள் இருக்கும். இந்த முள்ளை இப்படி எடுத்துடணும். எடுத்துட்டு அப்புறம் அந்த தோலையும் எடுத்துட வேண்டியதுதான். பாருங்க, இந்த மாதிரி நல்லா தோலை செதிச்சுட்டு அதை அப்படியே எடுக்கணும். இதை சோறுன்னு சொல்லுவாள். சோத்து கத்தாழை தானே இது. இதை சோறு அப்படிம்பா, ஜெல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வருங்க, தெரியறதா? எடுத்து இதில் வச்சுக்க வேண்டியதுதான். எல்லாத்தையும் எடுத்து முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, இப்போ இந்த சோத்துக்கத்தாழையை நம்ம 7 தடவை அலம்பணும். இப்போ பாருங்க, அந்த தண்ணி எப்படி குழ குழன்னு இருக்க தெரியறதா? இப்போ நம்ம முதல் தடவை அலம்புறோம். நல்லா தண்ணியை கொட்டி அலம்பிட்டு ஒரு வடிகட்டியில் கொட்டி வடிகட்டிடணும். முதல் தடவை இருந்த குழகுழப்பே இப்போ இல்லை பாருங்க. இப்படி 7 தடவை அலம்பணும். அதில் மட்டும் குறை வைக்கக்கூடாது. முதல்ல சோத்துக்கத்தாயை கட் பண்ணி ஒரு மணி நேரம் அப்படியே வச்சிடணும். வச்சிட்டோம்னா அதில் இருக்கிற அந்த கசப்பு பூரா வடியும். அதுக்கப்புறமா தான் எடுத்து நம்ம இது பண்ணணும். இப்போ பார்த்தலாம், அந்த ரெண்டாவது தடவையே குழகுழப்பு குறைஞ்சிருக்கு. இப்படி 7 தடவை அலம்பணும். அலம்பிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இது பாருங்க, 7 தடவை அலம்பியிருக்கேன். இப்போ இதோட வழவழப்பெல்லாம் போய் நல்லா கல் மாதிரி ஆயிடுத்து பாருங்க. இந்த மாதிரி 7 தடவை கட்டாயமாக சோத்துக்கத்தாழையை அலம்பணும். சாப்பிட்றதுன்னா கட்டாயம் அலம்பணும். அதேமாரி ஒடிச்சு ஒரு மணி நேரம் வச்சிடணும்.
அதில் இருக்க பத்தல அது பூரா வழியும். அதுதான் கரிய பவழம்னு சொல்லுவாள். அந்த கரிய பவழம் அதெல்லாம் போகணும். போனதுக்கு அப்புறமா அதை நல்லா எடுத்து தோலெல்லாம் சீவிட்டு முள்ளெல்லாம் எடுத்துட்டு இப்படி நல்லா ஒரு 7 தடவை அலம்பணும். ஆனால் மெயினாக இதை பானையில் போட்டு தான் தேய்ச்சி தேய்ச்சி அலம்பணும். பானை இப்போ எங்கே இருக்குன்னு தெரியல, என்னால் தேட முடியல. நான் அதனால் உங்களுக்கு வீடியோ போடணும்னு போட்டுருக்கேன். நானே போடணும் போடணும்னு நினைக்கிறேன், போட முடியறதில்லை எனக்கு. அவள் வீடியோ போடல போடலன்றா சின்னவ. அதனால நான் சரி இதை போட்டுருக்கேன். இப்போது 7 தடவை இதை அப்படியே அலம்பிக்கோங்க. அப்புறம் அந்த பானையிலேயே தான் நம்ம அதுக்குள்ளேயே இப்படி போட்டுன்றணும். சின்ன மடலானா 2 மடல், பெரிய மடலானா 1 மடல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கடுக்காய், இது இந்த கடுக்காயை வாங்கி நல்லா உடச்சிட்டு அதில் இருக்கிற கொட்டையெல்லாம் எடுத்துடணும். கடுக்காய்க்கு கொட்டை நஞ்சு, இப்படியே போட்டு கரபுர கரபுரன்னு அரைக்கக்கூடாது. இதை உடச்சி இந்த கொட்டையெல்லாம் எடுத்துடணும். இந்த கொட்டை பூரா குப்பை தான், இதை எடுத்துக்க கூடாது. இப்படி தூக்கி அப்படி போட்டுறணும் குப்பையில். அதுக்கப்புறம் அதை நல்லா நைஸாக அரைச்சி இந்த பாருங்க, இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கணும். பவுடர் பண்ணி வச்சுட்டு அதில் 1 ஸ்பூன் நல்லா 1 டேபிள் ஸ்பூன் கடுக்காய் பொடி இதில் போட்டுறணும். சோத்துக்கத்தாழையில் 1 ஸ்பூன் கடுக்காய் பொடி, 1 ஸ்பூன் கடுக்காய் பொடி தெரியறதா? 2 சின்ன மடலுக்கு 1 ஸ்பூன், ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் கடுக்காய் பொடி இதை போட்டுன்ட்டோம். அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம், எத்தனை சொட்டு விடணும்னு அதை கட் பண்ணிட்டு காட்டுறேன் இருங்க. 20 சொட்டு எண்ணிக்கணும். அப்படி எண்ணி குத்திக்கணும். நல்லா அப்படி கலந்து நல்லா அப்படி பிசைஞ்சு மூணையும் சேர்த்து ஒன்றா பிசைஞ்சு ராத்திரியில் இதை ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு இதை காலம்புற 200 ml சாப்பிடணும். தண்ணி போடலைன்னா இதில் கொஞ்சம் தண்ணி குத்திக்கலாம். தண்ணியை குத்தி மொத்தத்துக்கு 200 ml இதை சாப்பிடணும். இதை இப்படி நல்லா பிசைஞ்சு வச்சிட்டோம்னா நல்லா கரைஞ்சிக்கிட்டு இருக்கும். காலம்புற இதில் தண்ணியை கலந்து 200 mlலேருந்து 1/4 லிட்டர் வரைக்கும் சாப்பிட்டா ஒரு 7-8 தடவை பாத்ரூம் போகும். போச்சுன்னா தேவையில்லாத கழிவுகள், உடம்புல இருக்கிற நச்சு, டாக்ஸின்ஸு எல்லாமே வெளியேறிடும். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பேதிக்கு கொடுக்குற மருந்து இது. இந்த மருந்தை எல்லாரும் சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு அப்படின்னா ஒரு 50 ml கொடுத்துக்கலாம். பெரியவங்கன்னா 200 ml சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு நன்னா போகும்.
ஜீரக தண்ணியை போட்டு வச்சுட்டு அப்பப்போ டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஜீரக வாட்டரை சாப்பிட்டுக்கலாம். இதை சாப்பிட்ற அன்னைக்கு கஞ்சி, ரசம் சாதம் அப்படி மைல்டான சாப்பாடாக சாப்பிட்டுக்கணும். ரொம்ப போகிறது நிறுத்தணும் அப்படின்னாக்கா மோர் சாத்தை சாப்பிட்டுட்டோம்னா நின்று போயிடும். அதுக்குள்ளே ஒரு 5-6 தடவை போகும். இது சிறு வயசு அப்படின்னா ஒரு மீடியம் ஏஜுக்காரன்னா 3 நாள் சாப்பிட்லாம். இல்லை கொஞ்சம் வயசானவங்கன்னா ஒரே ஒரு நாள் சாப்பிட்லாம். 6 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி சாப்பிட்ணும். 3 நாளைக்கு சாப்பிடும்போது அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேன்சர், ஹார்ட் பிரச்சனை, கிட்னியில் பிரச்சனை, கிட்னியில் ஸ்டோன் இருக்கிறவளுக்கு கூட இதை கொடுத்தோம்னா அந்த ஸ்டோன்லாம் வெளியாயிடும், உடனே வெளியாயிடுது. அந்த மாதிரி பெரிய பெரிய ராஜ உறுப்புகளில் வருது பத்தல நோய், அந்த ராஜ உறுப்புகளில் வர நோய் எதுவுமே வரவே வராது. 6 மாதத்துக்கு ஒரு தடவை இப்படி சாப்பிட்டா போதும். 3 நாளோ அல்லது ஒரு நாளோ சாப்பிட்லாம். இதே சின்ன குழந்தைன்னா இந்த கடுக்காய்க்கு பதிலாக இந்த சோத்துக்கத்தாழையில் பெரிய கல்கண்டு இருக்கு பத்தல, இந்த பெரிய கல்கண்டை இடித்து அந்த பொடியை ஒரு 2 ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து வச்சுட்டு அதை கூட குழந்தைகளுக்கு கொடுத்துக்கலாம். ஆனால் பெரியவங்க இப்படித்தான் சாப்பிடணும். இப்படி சாப்பிடும்போது தான் நல்லா உங்களுக்கு போகும். ஒரு 10 வயசுக்கு மேற்பட்டவங்கலேருந்தே இப்படி கொடுத்துக்கலாம். 10 வயசுக்குள்ளே உள்ள குழந்தைன்னா அதுகளுக்கு கல்கண்டு தூளை போட்டு இப்படி சோத்துக்கத்தாழை கொடுத்தோம்னா உடம்புல இருக்கிற அந்த சூடு, வாதம், பித்தம், கபம் எல்லாத்தையுமே சமநிலைப்படுத்தும். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மருந்து. இதை எல்லாருமே சாப்பிட்லாம், ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை. நம்ம கண்ணெதிர நம்ம பார்த்து சாப்பிட்றோம். அதே மாதிரி பெண்களுக்கு இந்த கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது பாருங்க, அது எல்லாத்துக்கும் இது மருந்து. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா டக் டக்குன்னு ஒன்று அதை வெட்டி தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடுறாங்க. தூக்கி எறிய வேண்டியதே இல்லை, ஆப்ரேஷனே பண்ண வேண்டாம். இதெல்லாம் 6 மாதத்துக்கு ஒரு தடவை சாப்பிடும்பொழுது ராஜ உறுப்புகளில் வர பெரிய நோய்கள்னு எதுவுமே வராது. இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்க. இது முக்கியமான மருந்து. இதெல்லாம் யாருமே வெளியில் இப்போ சொல்கிறதில்ல, அதனால தெரியறதில்ல. அதனால நான் எனக்கு தெரிஞ்ச மருத்துவங்களை உடனே உங்களுக்கு சொல்கிறேன். இதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஒரே ஒரு நாள் கூட சாப்பிடுங்க, ஒரு 7-8 தடவை கூட போகும். அப்பப்போ டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஜீரக வாட்டர் மட்டும் போட்டு வச்சுட்டு சாப்பிட்டுக்கோங்க. அப்படி ரொம்ப போகிறது அப்படின்னு நினச்சகள்னா டக்குன்னு ஒன்று மோரை சாப்பிட்டிங்கன்னா டபால்னு நின்று போயிடும். அதனால் நீங்கள் மோரை சாப்பிட்டு அந்த லூஸ் மோஷன் போகிறத நிறுத்திக்கலாம். பயப்படாமல் சாப்பிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த பேதி மருந்து வந்து கோரக்கர் சித்தர் இருந்தார் இல்லையா, அவரோட மருத்துவ முறை இது. இதில் இன்னும் சொல்லணும்னா ஒரு மணி நேரத்துக்கு சொல்லலாம், அவ்வளோ மருத்துவ பயன்கள் இருக்குது. ஆனால் நான் உங்களுக்கு முக்கியமானதை ஷார்ட்டாக சொல்லிட்டேன். இதை சாப்பிட்டேன்னா உங்களுக்கு எல்லா விதத்துலையும் நல்லது நடக்கும். கண், உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கிற எல்லா நோய்களும் சரியாகும். கண், பல், வாய் இப்படி தனித்தனியாக சொல்ல வேண்டாங்கிறதுனால மொத்தமாக சொல்லிட்டேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தது உடம்பு அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். ஒரு வாரத்துலேயே உங்கள் உடம்பு எப்படி இருக்குங்கிறது தெரியும். காயகல்ப மருந்து இது. வயிறு எனக்கு தொப்பை இருக்குது, அது இருக்குது, எல்லாமே இதில் சரியாயிடும். இதெல்லாம் காயகல்பம். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.